D G film company, Magnus production, Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Chennai கிண்டியில் உள்ள அண்ணா பல்கலைக்கழகத்தில் கடந்த இருபத்தி நான்காம் தேதியன்று மாணவி ஒருவர் அதே கல்லூரியில் பயிலும் தனது ஆண் நண்பருடன் பல்கலைக்கழக வளாகத்தில் ஒன்றாக அமர்ந்தபடி பேசிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது அங்கு வந்த அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் இருவர் ஆண் நண்பரை தாக்கிவிட்டு மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட மாணவியின் தரப்பிலிருந்து கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் வன்கொடுமை புகார் கொடுக்கப்பட்டது. புகாரின் பேரில் வன்கொடுமை உள்ளிட்ட பல பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் பல்கலைக்கழகத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். மேலும் வளாகத்தில் பணியாற்றிய கட்டுமான தொழிலாளர்கள், காவலர்கள் என பலரிடமும் விசாரணையை தீவிரப்படுத்தினர். அதே சமயம் பல்கலைக்கழகத்தின் சார்பிலும் உரிய விசாரணை நடந்து வருவதாக பதிவாளர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பவத்தில் ஈடுபட்ட இருவரில் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருப்பினும் அவர் குறித்த தகவலை நீண்ட நேரமாக போலீசார் வெளியிடவில்லை. மேலும் அவரிடம் காவல் உயரதிகாரிகள் விசாரணை நடத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதனிடையே பல்கலைக்கழகத்தின் முன்பு ஏராளமான மாணவர்கள் திரண்டு போராட்டம் நடத்தி வந்தனர். உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் உறுதியளித்ததை தொடர்ந்து அவர்கள் போராட்டத்தை தற்காலிகமாக வாபஸ் பெற்றனர். இதனை அடுத்து இந்த சம்பவம் குறித்து விசாரணை செய்ய இரண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. இந்த நிலையில் மாணவி வன்கொடுமை விவகாரம் தொடர்பாக ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளது தெரிய வந்தது. மேலும் அண்ணா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மாணவர்கள் யாரும் இந்த பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடவில்லை என்றும் சம்பந்தப்பட்டவர் வெளியவர் என்றும் இதுவரை நடத்திய விசாரணையின் அடிப்படையில் காவல்துறை தெரிவித்துள்ளது. அதிலும் கைதான ஞானசேகரன் என்பவர் தள்ளுவண்டி பிரியாணி கடை வைத்திருப்பவர் என்றும் அவர் இதே வேலையாகத்தான் திரிபவர் என்றும் கூறப்படுகிறது. அவர் மீது திருட்டு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேபோல கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி ஒருவரிடம் ஞானசேகரன் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டது தொடர்பாக அவர் மீது கோட்டூர்புரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்துள்ள தகவலும் தற்போது வெளியாகியுள்ளது. மேலும் சம்பவ தினத்தன்று அண்ணா பல்கலைக்கழக சுவர் மீது ஏறி குதித்து இருளடர்ந்த பகுதியில் தனிமையில் இருந்த காதலர்களிடம் அத்துமீறி வீடியோ எடுத்து பாலியல் வன்கொடுமை செய்துள்ளதும் தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.